சார், கூலி படத்தோட ஷூட்டிங் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு.
நீங்கள் indian2 பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வேட்டையனோட படம் எப்போ சார் ரிலீஸ் ஆகும்?
அது ரிலீஸ் இன்னும் கிடையாதுங்க இன்னும்.
இப்போது சூப்பர் ஸ்டார் வந்து அடுத்தடுத்து ஏதாவது ஒரு நிகழ்வில், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் போய்கிட்டு வந்துக்கிட்டு அதுமாதிரி தன்னை தொடர்ந்து பிஸியாக வச்சுக்கிட்டே இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. சமீபத்தில் அம்பானி அவர்களுடைய மகன் வீட்டு திருமணத்தில் rajinikanth அவர்கள் கலந்துக்கிட்டாங்கிறத நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து லூலு குரூப் யூசுப் அலி அவருடைய ரிலேஷனுடைய வெட்டிங் எங்கே நடந்ததுன்னா கேரளாவில் திரிசூர் அங்கே நடைபெற்றது. அதில் சூப்பர் ஸ்டார் கலந்துக்கிட்டாங்க. அது பற்றிய வீடியோவும் நம்ம சேனலில் நேற்றைய தினம் வந்து போட்டிருந்தோம். இப்போ எல்லாம் முடிச்சுட்டு நேற்று இரவு தான் சூப்பர் ஸ்டார் வந்து சென்னை திரும்பியிருக்காங்க. சென்னை திரும்பின உடனே வழக்கம் போல் செய்தியாளர்கள் பத்திரிகையாளர்கள்லாம் வேகமாக சூப்பர் ஸ்டாரை அப்படியே சேஸ் பண்ணி டக்குன்னு மைக்கை நீட்டி சில கேள்விகள் கேட்டாங்க. எல்லாத்துக்கும் அழகாக தன்னோட ஸ்டைலில் ஒரு ஒரு வார்த்தையில் சூப்பர் ஸ்டார் வந்து பதில் சொல்லிட்டு காரில் ஏறி போயிட்டாங்க. என்ன கேட்டாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னா, சார் கூலி படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு, எப்படி படப்பிடிப்பு போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டாங்க. நல்லா போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சிரிச்சுட்டு ஒரு பதிலை சூப்பர் ஸ்டார் சொன்னாங்க. அதற்கு பிறகு என்ன கேட்டாங்கன்னா, indian2 படம் பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்னு சொன்னீங்களே சார், படம் பார்த்துட்டீங்களா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நல்லா இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டாங்க. இது மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, indian2 படம் வந்து சூப்பர் ஸ்டார் பார்த்தாச்சுங்கிறத புரிஞ்சுக்கிறோம். நம்ம என்ன நினச்சோன்னா, ஏதாவது ஒரு ட்வீட் வரும் சூப்பர் ஸ்டார்கிட்ட இருந்து, ஏதாவது ஒரு பதிவு வரும் படம் சம்மந்தமான எதிர்பார்த்தோம். ஆனால் எதுவுமே வரல. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, சூப்பர் ஸ்டாருக்கு அந்த அளவுக்கு படம் rajinikanth அவர்களுக்குமே திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இருந்திருந்தால் ஏதாவது ஒரு பதிவு வந்திருக்கும். சும்மா கேட்டதுக்கு நல்லா நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிறத மட்டும் தான் சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு ரிப்ளையாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எப்போ வந்து வேட்டையன் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இன்னும் ரிலீஸ் டேட் அது இன்னும் சரியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க சூப்பர் ஸ்டார். அதேமாதிரி வேட்டையன் டப்பிங் ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்களே, எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கும் நல்லா போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது நல்லா போயிட்டுருக்குங்கிறத மட்டுமே பதிலாக சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் வந்து காரில் ஏறி போயிட்டாங்க. உண்மையாகவே இப்படி துரத்தி துரத்தி கேள்வி கேட்குறவங்களுக்குலாம் இப்படி தான் பதில் சொல்லணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா திடீர்னு சில நேரத்தில் செய்தியாளர்கள் வந்து சூப்பர் ஸ்டார்கிட்ட கேட்கவே அவசியம் இல்லாத சில கேள்விகள்லாம் கூட கேட்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம் சில நேரங்களில். ஆனால் இப்படி பதில் சொல்லும் போது அது ஒரு வகையான ஒரு சாதுரியம் தான், அப்படி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். நான் அதுக்கப்புறம் தேவையில்லாத கேள்விகள்லாம் வராது இல்லை சூப்பர் ஸ்டார்ட்ட, அதுக்காக தான். மற்றபடி இப்போது அடுத்து என்ன rajinikanth அவர்கள் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா இப்போ வேட்டையன், கூலி, அதேமாரி அடுத்தடுத்து லைனப்லாம் இருக்குது. ஒவ்வொன்றுமே நிச்சயமாக ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் மகிழ்விக்கக்கூடியதாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சந்தேகம் இல்லை. இப்போ வந்து வேட்டையன் வந்து எதோடைய கிளாஷ் ஆகுமா, இல்லை சிங்கிளாக சோலோ ரிலீஸில் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. இது எல்லாத்துக்குமான பதிலை தெரிஞ்சுக்க கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணணும். நம்மளும் அதை பற்றின அப்டேட்ஸ்லாம் கிடைக்க கிடைக்க நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். இப்போது சூப்பர் ஸ்டார் சென்னை திரும்பி இருக்கிற அந்த நிகழ்வு, அதுமாதிரி செய்தியாளர்கள்ட்ட கேட்ட கேள்விக்கு அவங்க கேட்ட கேள்விக்கு சூப்பர் ஸ்டார் பதில் சொல்லியிருக்கிற அந்த விதம், இதெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.